ஜெயிலு உள்ள ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. நான் அந்த குழந்தைங்கள விட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் எனக்கு அப்பாவும் கிடையாது, யாருமே கிடையாது. நான் நான் தானே எங்கள் வீட்டில் மூத்த பொண்ணு. எங்கள் அம்மா குப்பை பொறி தானே எனக்கு சோறு போடுறாங்களே. நான் அப்பயே இன்ஸ்பெக்டர் காலெல்லாம் விழுந்தேனா ஒரு மாதிரி கேவலமாக பேசி கெட்ட வார்த்தையில திட்டி சூக்காலோட எட்டி உதைது காலை தூக்கின்னு வராங்கண்ணா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பொய்யான கேஸு, கஞ்சா விற்கிறேன் கஞ்சா ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பொய்யான கேஸில் திரும்ப போட்டாங்க. புதுசாக போனவங்க வந்து பாத்ரூம் ஆண்டை தான், அந்த பாத்ரூம் ஓரம் தான் படுக்க வைப்பாங்க. அங்கே தான் நாங்கள் சாப்பிட்ணும், அங்கே தான் நாங்கள் தூங்கணும். இந்த லேடிஸுங்களும் லேடிஸு ஒரு மாதிரி இந்த வாழைப்பழத்தெல்லாம் வச்சுன்னு ஒரு மாதிரி தப்பு தப்பாக நடந்துக்குதுங்க. பக்கத்துல இருந்து ஒட்டு துணியெல்லாம் பத்துதுங்க. செக்கிங் வந்து ஒட்டு துணி இல்லாமல் கழட்டிட்டு தான் நிற்க வைக்கிறாங்க. எதனா எடுத்துன்னு போயிடுவோமா அப்படின்னு ஒட்டு துணி இல்லாமல் கழட்டிட்டு நிப்பாட்டி அது உள்ளே போகிறது செத்துடலாமான்னு கூட ஆயிடுச்சு. வாழவே முடியலண்ணா. உள்ளே எதனா பண்ணி செத்துடலாமான்னு ஆயிடுச்சு. நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சோறு இல்லை. சோறு ஒரு வாய் எத்த இல்லைன்னு பார்த்தா அப்போதான் ஒரு வண்டு ஒன்று செத்து கிடக்குது அந்த சோத்துல. என் பசங்க ஸ்கூலுக்கு கூட என்னால் போக முடியலண்ணா. அவங்க அம்மா ஜெயில் ஏற்றுட்டாங்க, அவங்க கூடலாம் சேராதீங்க, ஸ்கூல்ல விட முடியல. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் யாருமே என்கிட்ட பேச மாட்றாங்க. ஏ நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், உங்களுக்குள்ள நான் பேச மாட்டேன், சேர மாட்டேன், எங்கள் வீட்டில் திட்டுறாங்க. ஒரு வார்டன் கிட்ட காசு கொடுத்தா மாத்திரை உள்ளே வந்தது, ஹைலைனர் வந்தது, லிப்ஸ்டிக் வந்தது, மேக்கப் பண்ணிக்கிறாங்க, உள்ளவே போதைப் பொருள் அனைத்தும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வெளியே இருந்து ஒரு அட்டை மாத்திரை வாங்குறேன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபான்றாங்க. அது உள்ளே இருந்து வாங்கினா ஐயாயிரம் ரூபாய். அந்த மாதிரி மாத்திரை போட்டு உள் சலுகையிலே இருந்ததுங்க. அதாவதுங்க இதுக்கு காரணம் யாரு? போலீஸு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என் பேர் வந்து ஜெயந்தி. எனக்கு வயசு இருபத்தி ஆறு தான். நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என்னை வந்து எப்படி சொல்கிறது, தம்பியாக ஒரு பையனை நினச்சி வளர்த்தேன். அவனுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. நான் வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கணுன்ட்டு ஸோ ஒரு தம்பியாக வச்சு வளர்த்தேன். அவன் வந்து ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் போல். அவனை வந்து கேட்டாங்க, அவன் இல்லை, நான் குப்பைமேட்டில் தான் குப்பை பொறி தான் நான் சோறு துண்டுறேன், எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாரு. வந்தாங்க, வந்து இந்த மாதிரி உங்களை கொஞ்சம் பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. நான் குப்பை பொறிக்கிட்டு இருந்தேன்.
கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே சரின்ட்டு நான் வீட்டாண்ட போனேன். இங்கேயே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல ரெண்டு பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனால் நான் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போனேன். போனோடனே அவங்க வீட்டாண்ட போனோடனே அவங்க பேச்செல்லாம் வந்து ஒரு மாதிரி ரஃபன்னாக பேசுனாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் என்கிட்ட இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீ தானே அவனை அடைக்கலம் கொடுக்குற. ஆமாம், பாவம்னு பார்த்து ஒரு பிடி சோறு போடுறது தப்பா? அது கேட்டதுக்கு வந்து குத்தமாயி பொய்யான கேஸு, கஞ்சா விற்கிறேன் கஞ்சா ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பொய்யான கேஸில் திரும்ப போட்டாங்க. போட்டு ஜெயிலு உள்ள ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குண்ணா. என்ன சொல்கிறது, சாப்பாட்டில் புழு இருக்குது, வண்டு இருக்குது, அவ்வளோ ஒரு கஷ்டம். ஏந்து நின்னா தலை இடிக்குது. ஃபஸ்ட்டு குவாரண்டைன் ஒரு இதுல விட்டாங்க. அங்கே ஒரு நாலு பேர் இருந்தாங்க, என்னோட சேர்த்து ஒரு அஞ்சு பேர். அங்கே ஒரு ரெண்டு நாள் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பிளாக்குன்னு ஒன்று மாற்றினாங்க. மாற்றிட்டு அங்கே போனால் ரொம்ப கஷ்டம். இந்த பில்லு செடி இதெல்லாம் பிடுங்க விட்டாங்க. நான் வீட்டில் கூட நான் அவ்வளோ கையெல்லாம் அறுத்துக்குச்சு அந்த செடி பிடுங்க முடியாமல். எனக்கு படுக்கும் போதெல்லாம் என் குழந்தைங்க நினப்பு. அந்த பக்கம் நின்று என் ரெண்டு பிள்ளைங்க அழுவுது, இந்த பக்கம் நின்று நான் அழுவுறேன். இந்த பொண்ணு போலீஸ் எதிர்த்து பேசுது, இதுக்கு பெயில் சீக்கிரம் தர. எனக்கு பெயிலே ஆயிடுச்சுண்ணா, முப்பத்தி அஞ்சு நாள்லேயே பெயில் ஆயிடுச்சு. ஆர்டர் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஆர்மி நம்பர் தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நாள் வச்சு அதுக்கப்புறம் நான் போய் அந்த ஜெயிலர் அம்மாண்ட போய் நான் கேட்டேன், அம்மா எனக்கு இந்த மாதிரி பெயில் வந்துச்சு, எங்கள் வீட்டில் மனு போட சொல்லிட்டாங்க, என்னை ஏம்மா வெளியே விட மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க போயிட்டு செக் பண்ணி பார்த்து, இல்லை இந்த பொண்ணு இது பண்ணி பேசுது, போலீஸ் எதிர்த்து பேசுது அது. அதுக்கப்புறம் அவங்க ஸ்ட்ரைட்டாக ஜட்ஜிக்கிட்டே அவங்க கால் பண்ணி பேசி அதுக்கப்புறம் தானே என்னை வெளியே விட்டாங்களே. சாப்பிட சாப்பாடு இல்லை. மனு சம்மா எங்கள் வீட்டில் வந்து பார்த்துட்டு போட்டால் கூட பாதி வரும் பாதி வராது. எங்களுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிறவங்களாம் வந்து எப்படி சொல்கிறது, பாத்ரூம் முப்பத்தி ஏழு பேர் நாற்பது பேர் விட்டுருவாங்க ஒரே ரூமில். புதுசாக போனவங்க வந்து பாத்ரூம் ஆண்டை தான், அந்த பாத்ரூம் ஓரம் தான் படுக்க வைப்பாங்க. அங்கே தான் நாங்கள் சாப்பிட்ணும், அங்கே தான் நாங்கள் தூங்கணும். கதவும் இருக்காது பாத்ரூமுக்கு. ஒருத்தவங்க பாத்ரூம் போனால் ஒருத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். அது இல்லாமல் இந்த லேடிஸுங்களும் லேடிஸு ஒரு மாதிரி தப்பாக நடந்துக்கோங்க, நம்மளை நிம்மதியாக தூங்க முடியாது, பக்கத்தில் வந்து பார்த்துக்கோங்க, கையை காலை போடுங்க, ஒரு மாதிரி மென்டலி டார்ச்சராகவே ஆயிடுச்சு. இப்படி கையை போடுறது, அப்படி கையை போடுறது, இப்படி ட்ரெஸ் இல்லாமல் படுக்கிறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். கேட்டால் லேடிஸ் லேடிஸ் தானே அப்படின்னு நம்ம அழுவுறதா என்ன பண்ணுது. வெளியே எப்படி இருந்தேன் நான், இன்னைக்கு எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லைண்ணா. எங்கள் அம்மா மட்டும்தாண்ணா. எனக்கு ஒரு தம்பி இருக்கா, எங்கள் அம்மா இருக்காங்க, அவ்வளோதான். குப்பை பொறுக்குனா தான் எங்களுக்கு சோறே. கிங் வந்து ஒட்டு துணி இல்லாமல் கழட்டிட்டு தான் நிற்க வைக்கிறாங்க. எதனா எடுத்துன்னு போயிடுவோமா அப்படின்னு ஒட்டு துணி இல்லாமல் கழட்டிட்டு நிப்பாட்டி அப்படிதான் இது பண்ணுறாங்களே. எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
அது உள்ளே போகிறது செத்துடலாமான்னு கூட ஆயிடுச்சு. செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறோமே, நான் எந்த தப்புமே செய்யக்கூட இல்லை. நான் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன் நான் ஏன்னா குப்பை பொறுக்கி சோறு துண்ண போகிறேன்? எனக்கு வேற வழியே இல்லை, எங்களுக்குன்னு சப்போர்ட் யாருமே இல்லை. அப்படியே அந்த கேஸ்லேருந்து நான் வெளியே வரத்துக்கே ஐம்பதாயிரம் ரூபாய் எங்கள் அம்மா தண்டல் மாதிரி வாங்கி ஸ்பீடு வட்டிக்கு வாங்கி தானே வெளியே எடுத்தாங்களே. சாப்பிட சாப்பாடு இல்லை. என் குழந்தை ரெண்டு குழந்தை ஸ்கூலுக்கு போகல முப்பத்தி ஏழு நாளாக, எல்லாமே வீட்லேயே தான் இருந்தாங்களே. நான் ஒரு ஆள் இல்லாத வாழவே முடியலண்ணா. உள்ளே எதனா பண்ணி செத்துலாமான்னு. நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சோறு இல்லை. சோறு ஒரு வாய் எத்த இல்லைன்னு பார்த்தா அப்போதான் ஒரு வண்டு ஒன்று செத்து கிடக்குது அந்த சோத்துல. அப்போதான் எதனா ஒன்று சோறு ரேஷன் அரிசி கிணமா தானே நேற்று பார்த்தா அது ஒரு புழு செத்து போய் கிடக்குது. அந்த சோறெல்லாம் கூட அட்ஜஸ்ட் பண்ணின்னு வீட்டிலேருந்து போகிற ஸ்நாக்ஸை வச்சு சாப்பிட்டு இருந்தோம். இந்த லேடிஸுங்களும் லேடிஸு ஒரு மாதிரி இந்த வாழைப்பழத்தெல்லாம் வச்சுன்னு ஒரு மாதிரி தப்பு தப்பாக நடந்துக்குதுங்க. பக்கத்துல இருந்து ஒட்டு துணியெல்லாம் பத்துதுங்க. தூ அலறி அச்சுன்னு ஏந்துக்கிறோம். நான் டெய்லியும் தூக்கமே வரல. ஒரு வருஷம் கிடக்குற மாதிரி இது, ஒரு அவர் கிடக்கிறது பத்து மாதம் கிடக்குற மாதிரி இது, ஒரு ஒரு நாள் கிடக்குது ஒரு வருஷம். ஐயோ எப்படா இருட்டும் அப்படின்னு தோணுதா? அந்த இருட்டோன்னே எப்படா பொய்து வெடியும் அப்படின்னு தோணுது. இந்த நைட்ல ஒரு தொல்லைன்னா பகல்ல ஒரு தொல்லையாகுது. பகலன்னா இந்த செடி புடுங்கு, மரம் வெட்டு, அது வெட்டு, இது வெட்டுன்னு பகலன்னா தொல்லை. நைட்ல நிம்மதியா படுக்கலாம் பார்த்தா இந்த செல்லு உள்ள இருக்குதுங்க தொல்லை. அது அதுங்க இந்த மாத்திரை அந்த தூக்கம் வர மாதிரின்னு சொல்லிட்டு இந்த மென்டலிஸ்ட் மாத்திரை வாங்கி போட்டுதுங்க. போட்டு அதுங்களுக்கு என்ன தோணுதுன்னு தெரியல, ஒரு மாதிரி அசிங்க அசிங்கமாக பண்ணுறது, இல்லை பக்கத்தில் வந்து ஒட்டு துணி இல்லாமல் எல்லாத்தையும் அவுத்துட்டு பத்துக்கிறது, அந்த மாதிரி இருக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, ஒன்றுமே முடியலண்ணா. எனக்கு பட்ட கஷ்டம் வேற எந்த பொண்ணுங்களும் படக்கூடாது. பொய்யான கேஸு போடக்கூடாது. தீர்ப்பாக சந்திச்சு இது பண்ணாங்களா, இது உண்மையா, அக்கம் பக்கம் விசாரிச்சு அப்படி ஒரு கேஸை போடணும்ண்ணா. இனிமேல் எனக்கு அப்புறம் எந்த பசங்களும் பாதிக்கப்படக்கூடாதுண்ணா. ஏன்னா வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குண்ணா. அந்த குழந்தைங்கள விட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் எனக்கு அப்பாவும் கிடையாது, யாருமே கிடையாதுண்ணா. நான் தானே எங்கள் வீட்டில் மூத்த பொண்ணு. எங்கள் அம்மா குப்பை பொறி தானே எனக்கு சோறு போடுறாங்களே. நான் அப்பயே இன்ஸ்பெக்டர் காலெல்லாம் விழுந்தேண்ணா. ஒரு மாதிரி கேவலமாக பேசி கெட்ட வார்த்தையில திட்டி சூக்காலோட எட்டி உதையுது காலை தூக்கின்னு வராங்கண்ணா ஸ்டேஷன்லேருந்து. என் பசங்க ஸ்கூலுக்கு கூட என்னால் போக முடியலண்ணா. அவங்க அம்மா ஜெயில் ஏற்றுட்டாங்க, அவங்க கூடலாம் சேராதீங்க, ஸ்கூல்லே விட முடியல. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் யாருமே என்கிட்ட பேச மாட்றாங்க. ஏ நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்ட, உங்களுக்குள்ள நான் பேச மாட்டேன், சேர மாட்டேன், எங்கள் வீட்டில் திட்டுறாங்க. செய்யாத தப்புக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்களே இழந்துட்டேன். என் ஒரு பிரச்சனைனா கூட இப்போ என் பொண்ணுக்கு எதனா ஒரு அடிபட்டுச்சுன்னா கூட ஸ்கூலில் போய் கேட்க முடியல.
நாலு பிள்ளைங்க என் பிள்ளைய கேவலமாக பேசுதே அப்படின்ட்டு அவங்க பார்க்கறது பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. நான் என்னென்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் சாவனா முடியும்? எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குதே, எங்கள் வீட்டுக்காரர் கூட இல்லை, என் ரெண்டு பிள்ளைங்க நானும் இல்லை, என் பிள்ளைங்க என்ன பண்ணும்? அம்மா இருந்தே எனக்கு இந்த நிலமை, அதுங்க ரெண்டுமே இல்லை, அதுங்க என்ன நிலமையில ஆகும்? என் பிள்ளைங்கள இப்போ வரையும் குப்பை மாடு உள்ள கேட்டு வாசலில் கூட நான் வச்சதில்லை. என் கஷ்டம் என்னோட போட்டோம், என்னுடைய டார்கெட் எல்லாமே என் பிள்ளைங்கள படிக்க வைக்கணும். அதுதான் அப்போதுலேருந்து இப்போ வரையும் நான் நினச்சினுக்கிறேன். என் பசங்க ஸ்கூலுக்கு கூட என்னால் போக முடியலண்ணா. அவங்க அம்மா ஜெயில் எடுத்துட்டாங்க, அவங்க கூடலாம் சேராதீங்க, ஸ்கூல்ல விட முடியல. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் யாருமே என்கிட்ட பேச மாட்றாங்க. ஏ நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்ட, உங்களுக்குள்ள நான் பேச மாட்டேன், சேர மாட்டேன், எங்கள் வீட்டில் திட்டுறாங்க. நான் பட்ட கஷ்டம் எந்த லேடிஸும் படக்கூடாது. இது என்னை வச்சு எல்லா ஒரு பெண்களுக்கும் இது ஒரு பாதுகாப்புன்றதை விட ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு முன் உதவியாக நான் கேட்டுக்கிறேன். எனக்கு எல்லா திறமையும் இருக்குது. நான் கலை நிகழ்ச்சி விழா பண்ணுவேன், கரகாட்டம் ஆடுவேன், எல்லாமே எல்லா தொழிலும் என்னால் முடியும். நான் இன்னும் மேலே ஏறி தான் போகணும். இந்த ஜெயிலு எடுத்த பேர்லேருந்து என்னை அதுலேருந்து நீக்கணும்ண்ணா, வேறு எதுவுமே எனக்கு தேவையில்ல. இந்த பொண்ணா ஜெயில் எடுத்த பொண்ணு அப்படின்னு யாருமே பேசக்கூடாது. ஏ அந்த பொண்ணா, அந்த பொண்ணு செம்மையாக கலை நிகழ்ச்சி பண்ணும், அந்த பொண்ணு செம்மையாக கரகாட்டம் ஆடும், அந்த பொண்ணு செம்மையாக டிரைவிங் பண்ணும், அந்த மாதிரின்ற பேரில் உங்களால் முன் பப்ளிக்கால் தான் இப்போ நான் அந்த பேரை நான் வாங்கின்னு இருக்கேன். ஐயோ அந்த குழந்தையோட அம்மா, என் பிள்ளைங்க இப்போ வந்து சின்ன குழந்தையா இருக்குது, என் பொண்ணுக்கு என் பையன், அதுங்க பேர் வந்து இவங்க அம்மா இப்படியா ஜெயில் எடுத்த பொண்ணுன்னு சொல்லக்கூடாது. இவங்க அம்மா வளர்ந்து வந்துட்டாங்கன்ட்டு என்ன மாதிரி ஒரு நாலஞ்சு குழந்தைங்களுக்கோ இல்லை ஒரு பத்தாயிரம் குழந்தைங்களுக்கோ அவங்க அம்மா இந்த மாதிரி இது பண்ணிடக்கூடாது, பொய்யான கேஸு போடக்கூடாது, அது தீர்வாக விசாரிச்சுட்டு போடணும். என்னை வச்சு ஒரு முன்னுரிமையாக எடுத்து இதை மாதிரி எந்த ஒரு பெண்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாதுண்ணா. எனக்கும் படம் நடிக்கணும்னா ஆசை இருக்குது, ஹீரோ ஹீரோயினிங்கெலாம் பார்க்கும்போதெல்லாம் ஆசை இருக்குதுண்ணா. அவங்களாம் வந்து பணம் கொடுத்து கூட்டின்னு வருவாங்க, அவங்க வந்து நடிப்பு சொல்லி கொடுத்து அவங்க நடிப்பாங்க. இப்போ எங்களுடைய வரலாறை கேட்டாலே அதெல்லாம் நல்ல எங்களுக்கும் காமெடி பண்ணோம், எங்களுக்கும் டான்ஸ் ஆட தெரியும், எங்களுக்கும் வந்து காமெடி பண்ண தெரியும், எல்லாமே எங்களுக்கும் தெரியும். எனக்கும் படம் நடிக்கணும்லாம் ஆசை இருக்குது. எங்கெல்லாம் நடிக்க நீங்கள் கூப்பிட மாட்டீங்களா? ஏன் நாங்களாம் நடிக்கக்கூடாதா? நடித்தா ஏன் படம் ஓடாதா? வடசென்னை ஆண்ட்ரியெல்லாம் வந்து லோக்கலாக தான் நடிக்க வச்சுருக்கீங்க, அந்த லோக்கல் நாங்கள் நடிக்க மாட்டோமா? இப்போ வடசென்னை டூ வருதுன்னு சொல்கிறாங்க, அதில் ஒரு சைடு ஆக்டராக போட்டால் கூட நாங்கள் ஓரளவுக்கு முன்ன வந்துப்போம்ல. அந்த மாதிரி எங்களுக்கு பண்ணி எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்க அனைவருக்கும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள். யார் யார் இதை பார்க்குறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். எங்களுக்கும் ஆசைலாம் இருக்குது. என்ன நடிக்க சொல்கிறீங்கன்னா நாங்கள் நடிப்போம். எங் எங்களுக்கு நடிப்பு இல்லை, எங்களுடைய ரியாலிட்டி அதுதான். நடிப்பு நாங்கள் சொல்லக்கூடாது, எங்களுடைய கஷ்டம் எங்களுடைய நடிப்பு எல்லாமே அதுதான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் வந்து எனக்கு படம் நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. இந்த ஆசை உங்களுக்கு தேவையான தப்பான கமெண்ட் வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கூச்சமே படல. நான் மேலே வளர்கிறதுக்கு எனக்கு பத்து அசிங்கம் வந்தாலும் எனக்கு ஆயிரம் மடங்கு சந்தோஷம் வரும், ஆயிரம் மடங்கு எனக்கு பெருமை வரும். எனக்கு அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
எல்லா எதனா ஒன்று என் வாழ்வாதாரத்துக்கு எதனா ஒரு ஏற்பாடு எனக்கு பண்ணி கொடுங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இதை பார்க்குற அனைவருக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். வராமல் இருந்தால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லுவேன். எல்லாமே நான் வந்து அவங்க என் நியூஸை பார்க்குற எல்லா ஜனத்துங்களுக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இந்த ஒரு பேரை மாற்றிட்டு என்னை ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போங்க. எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எனக்கு பண்ணுங்கள். எனக்கு எல்லா வேலையும் எனக்கு தெரியும். எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல. நான் நைன்த் வரைக்கும் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே எங்கள் வீட்டில் படிக்க வைக்க வசதி இல்லை, அதனால் நான் படிக்கல. இதுதான் என்னுடைய எச்சரிக்கை. கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.